நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயம்புத்தூரில் ரொம்ப புகழ் வாய்ந்த கோவை குற்றாலம் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு வனச்சரகம் கோவை குற்றாலம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ற அந்த தகவலோடு நம்ம இன்றைக்கி கோவை குற்றாலத்தில் என்ன சிறப்பு அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குட்டீஸ்லாம் கூட்டின்னு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரியான இந்த காட்சியெலாம் அந்த குழந்தைங்க சின்ன வயசில் பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா எனக்கு வண்டலூர் ஜூ போகும்போது கிடைத்த அந்த சந்தோஷம் இன்னும் வரலும் ஞாபகத்தில் இருக்குது. இந்த இடம் முழுவதும் வந்து தேக்கு மரங்களால் சூழப்பட்ட ஒரு ஒரு சில இடங்கள் மட்டும் செயற்கை காடு. ஏன்னா இந்த வெள்ளைக்காரங்க அயல் நாட்டவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மண்ணின் தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இங்கே தேக்கு மரம் பயிரிட்டு அதில் ஏற்றுமதி பண்ணி வியாபாரம் பண்ணி அதில் வணிகம் செஞ்சு அதில் மகிழ்ச்சியான ப பெரிய பணத்தை பார்த்துருக்குறாங்க. அப்புறம் இது உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிறுவாணி தண்ணி பற்றி உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வாங்க நம்ம அங்கே தான் போகிறோம். சொன்னல கோவை குற்றாலத்தில் இந்த குட்டீஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு. இது அவங்களுக்கான சிறுவர் பூங்கா. வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு இப்போ சென்னை மாதிரியான இடங்கள்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு பார்க்கெலாம் இருக்கும். ஆனால் அதுக்கு பக்கத்தில் ஒரு வண்டி ஓடுற சத்தம், அந்த புகை, இந்த மாதிரியான ஒரு நச்சரிப்பான ஒரு சூழலில் அந்த குழந்தைங்க இருக்கக்கூடிய அந்த நிலையை கடந்து பிள்ளைகளுக்கு நீங்கள் சந்தோஷமாக சுற்றி காட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கோவை குற்றாலம் வந்து ஒரு நல்ல பிளேஸு. ஆக்சுவலி இது வரக்கூடாது, சும்மா ஒரு வீடியோக்காக, எனக்கு குழந்தைங்களுக்கான ஏரியா அது. ரொம்ப சந்தோஷமாக அவங்க நேரம் செலவிடலாம். அவங்களுக்கு அந்த சறுக்கி விளையாடுறதுக்கு இது ஊஞ்சல், அங்கே சறுக்கி விளையாடுறதுக்கான இடம்லாம் இருக்குது. இந்த மாதிரி கோவை குற்றாலத்தில் பெரியவங்க அவங்களுக்கான குளித்து விளா விளையாடக்கூடிய ஒரு இடம். சங்க காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்த நிலம் இது. அதுக்காகவே நீங்கள் வந்து அந்த பிள்ளைகளுக்கும் காட்டணும், நீங்களும் அதெல்லாம் கவனிக்கணும். ஒரு ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் அந்த அருவி கண்டுபிடிச்சி அந்த அந்த இடத்துல போய் குளித்து நம்ம இது போயிருக்கோம்ல, நம்ம எக்ஸாக்டாக சொல்லணும்னா கொல்லிமலை ஆகாய கங்கை. இந்த ஆகாய கங்கையை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆயிரம் படிக்கு மேலே இருக்கும். அதில் நீங்கள் இறங்கி போய் குளிக்கிறது யங்ஸ்டர்ஸ்க்கு ஓகே, குட்டீஸ்லாம் கூட்டின்னு போக முடியாது. இங்கே நீங்கள் போனீங்கன்னா அழகாக இவங்களே ஒரு வண்டி வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்ப்போம், உள்ளே போயிட்டு நம்ம அடுத்த செய்தி சொல்லுவோம். நம்ம பார்க்கிங்கில் பைக்கை போட்டுட்டு உள்ள நம்ம பேக்கெலாம் செக் பண்ணுவாங்க. இங்கே பிளாஸ்டிக்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. சுற்றி பார்த்தீங்களா தேக்கு மரம் தான் இங்கே. அப்புறம் நம்மளை கூட்டின்னு போகிறதுக்கு இப்படி ஒரு அற்புதமான ஒரு பஸ்ஸு ஒன்று இருக்குது.
இங்கேருந்து உள்ள கிட்டத்தட்ட ஒரு சரியாக என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் ஒரு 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 கிலோமீட்டருக்கு உள்ள பஸ்ஸில் தான் போவோம். அங்கேருந்து அந்த சிறுவாணி அந்த நீர்வீழ்ச்சியானது அங்கே இருக்குது. அங்கே அதான் கோவை குற்றாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அங்கே போயிட்டு வருவோம். பஸ்ஸு உள்ள சரத்குமார் பாட்டு ஒன்று ஓடிட்டுருக்கு, ரோசா பூ சின்ன ரோசா பூ அப்படின்னு. உள்ளே கொண்டு போக முடியாது, ஏன்னா உள்ளே பப்ளிக் இருக்காங்க, அவங்களாம் வீடியோவில் வருவாங்க, சேனலில் போடக்கூடாதுல்ல. நன்றி. பஸ்ஸு போயிட்டுருக்கு. இங்கே இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸு, இங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுடைய வீடை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள், பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், கோவை குற்றாலம் உள்ளே போயிட்டுருக்கோம். எனக்கு சீட்டு கிடச்சிது, உட்காரல. உங்களுக்கு இதெல்லாம் காட்டணுன்றதுக்காக நான் அப்படி படியில் நின்றுக்கிட்டேன். இதுவரையிலும் என்ன திட்டல டிரைவரு, உள்ளே வாயா அப்படின்னு. அதை அப்படியே நானும் அப்படியே நட்பு ரீதியாக உங்களுக்காக இது எல்லாத்தையும் பதிவு செய்கிறேன். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறது. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அந்த ஒரு எண்ணத்தில் தான் இதை நான் பதிவு செய்கிறேன். இல்லைன்னா திருட்டுத்தனமாக தனியாக வந்துட்டு நான் பாட்டுன்னு சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது அதுவும் ஒரு வகையான மகிழ்ச்சி தான். அது என்னமோ தெரியல, நான் பார்க்குற சந்தோஷமாக கவனிக்கிற எல்லாத்தையும் நம்ம நண்பர்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் பார்க்குற எல்லாமே நான் முன்பே சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து தேக்கு மரக்காடு. நான் என்ன நினச்சிட்டேன் ஃபஸ்ட் டைம் வரும்பொழுது, அடேங்கப்பா இந்த இடத்துல இவ்வளோ தேக்கு மரம் இருக்குது, இயற்கையாகவே இது வளர்ந்தது அப்படின்னு நினச்சிட்டேன். நான் வந்து வால்பாறை போகும்போது தான் கண்டுபிடிச்சேன், அடடா இது வந்து இங்கேயும் எப்படி இதே மாதிரி தேக்கு இருக்குதுன்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு வனக்காவலர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் எனக்கு சொன்னாங்க, பிரிட்டிஷ் பீரியடில் இந்த தேக்கு மரம் பயிரிட்டு அவங்க வந்து இங்கேருந்து ஏற்றுமதி செஞ்சுருக்கிறாங்க. அப்போது தமிழ்நாட்டில் தேக்கு மரங்கள் ஏற்றுமதி நம்ம படிக்கும் பொழுது பிரிட்டிஷ் பீரியடில் அவங்க தலையீடு, அவங்க நல்லா அதில் ஏர்ன் பண்ணியிருக்காங்க, பணம் சம்பாரிச்சிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஏன் இந்த இதை உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறேன்னா, ஒரு கோவை குற்றாலம் பஸ் ஏறி ஒரு காட்டு உள்ள இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்து நம்ம ஒரு ட்ரெக்கிங் மாதிரி. நான் கேட்டேன், ஏன் நான் நடந்து போகலாமா அப்படின்னு கேட்டேன். இங்கே நடந்து போகிறதுக்கு அலோடு இல்லை. என்ன ரீசன்னா, இங்கே டைகர் புலி இருக்குது, இங்கே யானை இருக்குது, அதனால் நமக்கு அலோடு இல்லை. ஆனால் மலைவாழ் மக்கள் வந்து அவங்க சந்தோஷமாக அவங்க போவாங்க வருவாங்க. ஏன் அவங்க வீடெல்லாம் கூட இங்கே தான் இருக்குது. அப்படின்னா என்ன செய்தி, அவங்களுக்கு இந்த இயற்கையை எப்படி இயற்கையோடு எப்படி இயைந்து வாழணும், விலங்குகளை எப்படி தொல்லை பண்ணக்கூடாதுன்ற செய்தி அவங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, பஸ்ஸில் எவ்வளோ தூரம் நம்ம போயிட்டுருக்கோம் பாருங்கள். அங்கேருந்து ஏறணும். நீங்களே பார்த்துங்க இந்த வீடியோ எவ்வளோ நேரம் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஒருவேளை இந்த எக்ஸாக்ட் இந்த டைம் வச்சுலாம் நீங்கள் கிலோமீட்டர்லாம் கனெக்ட் பண்ணுற ஆள் இருப்பீங்க, நீங்கள் பார்த்துங்க. ஆ அப்ராக்சிமேட்டாக சொன்னால் இது குறைஞ்சது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும் உள்ள. நான் வெள்ளியங்கிரி முடிச்சுட்டு அப்படியே போயிடலான்னு தான் பார்த்தேன். இருங்க, வீடியோ ப்ளே ஆகிட்டுருக்கா? ஆ it's play ஆகிட்டு. நான் வெள்ளியங்கிரி முடிச்சுட்டு ஈஷா போகலான்னு பார்த்தேன். ஈஷா தான் நம்ம நிறைய முறை போயிட்டோமே. அதான் சிவன் அருள் வாங்கியாச்சு போதும். நம்ம அடுத்தது பாருங்க, அந்த பஸ்ஸு பாருங்க, ஒரு ஃபாரஸ்டில் இருக்கக்கூடிய அந்த கலரில் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. ரெண்டு டிரைவர்களும் பேசிக்கிறாங்க ஆப்போசிட்டில் வரவர்கிட்ட. ஸோ இவங்களுடைய வாழ்க்கை முறை, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மலசர், மலை மலசர்ன்ற அந்த மக்கள் இருக்காங்க. ஆனால் அந்த மலைசார், அதான் மலைசார் தான் மலசர். அப்புறம் காடர் அப்படின்னா காட்டில் இருக்கிறவங்க. மு முது காடர்னா பழமையாக காட்டில் இருக்கிறவங்க. அப்போ இந்த பேர்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து ஏன் என்ன இந்த ஒரு இனமாக சொல்கிறீங்கன்ற மாதிரியான, யார்கிட்ட அந்த ஜாதி பேர் கேட்குறது தப்பு தானே. ஆனால் நம்ம சும்மா ஒரு புரிதலுக்காக இங்கே இருக்கக்கூடிய என்ன மக்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, ஒருத்தவங்க சொன்னாங்க, நாங்கள் இந்து இருளர் அப்படின்றாங்க. எப்படி இந்து ஆதி திராவிடர் சொல்கிற மாதிரி இந்து இருளர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பல்வேறு இனக்குழுக்கள், எப்படி பார்த்தாலும் தமிழர்கள், அதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் கால்டுவெல் ஸ்டைலில் சொல்லணும்னா திராவிடர்கள், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தென்னிந்தியா முழுவதும் அப்படின்னு. பாருங்க, அட்டி பிச்சு எப்படி ஓட்டுறாரு பாருங்க. வந்துட்டோம். மரங்களை, செடிகளை, பறவைகளை, விலங்குகளை, பூச்சிகளை போன்றவற்றின் வாழ்விடம் இது. இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு நடக்கிற இடத்துல காட்டுறேன். நம்ம காட்டு உள்ளே நடந்து போக போகிறோம். இங்கேருந்து நடந்து போகிற தூரமே நைன் ஹண்ட்ரட் மீட்டர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். உள்ளே நடந்து போகணும். இந்த இடம் பாருங்கள், கோவை குற்றாலம் வனச்சரக அலுவலர் கோலும்பட்டி இருட்டு பள்ளம் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, இதில் போட்டிருக்க வாசகங்களை நான் ரொம்ப வேகமாக சொல்கிறேன் பாருங்கள். இது வனவிலங்கு நடமாடும் பகுதி. இயற்கையை ரசிக்கோ, அமைதியாக போ, சந்தோஷமாக வா, பிளாஸ்டிக் பயன்படுத்தாத, சிகரெட் பிடிக்காத, சரக்கு அடிக்காத, குப்பையை போடு போடாத, குப்பையை குப்பை தொட்டியில் போடு அப்படின்னு போட்டிருக்காங்க. ரைட் மக்களே, வாங்க நம்ம கோவை குற்றாலம் பயணம் பண்ணுறோம்.
சிறுவாணி தண்ணியை போய் நம்ம குளிக்க போகிறோம், குடிக்க போகிறோம். லாஸ்ட்டாக தமிழ தமிழில் கூட நான் பேசும்பொழுது சென்னை லவ்வர் சென்னை ஹேட்டர்னு அந்த தலைப்பில் வேறு வழி இல்லாமல் சென்னை ஹேட்டரில் போய் உட்காந்துட்டேன். அப்போ நான் இந்த இடம் தான் சொன்னேன், கோவைக்குற்றாலம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான இடம், அங்கே போய் நான் குளிக்கலாம் குடிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அந்த இவர் கூட சிரிச்சார், அந்த நெறியாளர் கூட, பேர் மறந்துட்டேன். வாங்க, இந்த ஒரு மக்கள் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக குடும்பமாக நண்பர்களோட சந்தோஷமாக போயிட்டுருக்காங்க. நான் உங்களோட பயணம் பண்ணிகிட்ருக்கேன்ல. இங்கேருந்து ஒரு பாலம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல. இந்த வியூ முழுவதும் அப்படியே ஒரு ஈகல் வியூவில் பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வியூவில் வரோம். நைன் ஹண்ட்ரட் மீட்டர் தான் நடக்கிறோம், ஆனால் ரொம்ப நேரம் நடக்கிற மாதிரி தோணுது. இந்த மலையை நேற்று வெள்ளியங்கிரி வியூவிலேருந்து அங்கேருந்து இங்கே பார்த்தேன். சரியா? பார்த்துட்டு அமைதியாக வீட்டுக்கு போனோன்னா மறுபடி இப்போ இங்கேருந்து வெள்ளியங்கிரி வியூவை பார்க்குறோம். என்ன விஷயம்னா, வெள்ளியங்கிரி போகிற மக்களை கவனிக்கிறேன் நான். ரொம்ப ஆசையாக பரபரப்பாக மேலே ஏறுறாங்களா, போய் அங்கே பார்த்துட்டு எவ்வளோ வேகமாக இறங்க முடியுமோ அவ்வளோ வேகமாக இறங்கி போயிடணும்னு நினைக்கிறாங்க. அதில் காமெடி என்னன்னா, மேலே போகிறவங்க கீழே வரவங்க ஒரு மீட்டிங் பாயிண்ட் ஒன்று நடக்கும். அப்போது அவங்க பேசிக்கிற அந்த சொல்லு என்ன தெரியுமா, அந்த சென்டென்ஸு, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது? ஐயோ, நான் கேட்குறேன், ஏழு மலை தெரிஞ்சுதான் நம்ம வரோம். அந்த மனநிலை உடனே ஒரு சமதளத்துக்கு போயிடணும், பல பிரச்சனையை பார்க்கணும்ல. அங்கே போ ஈக்க சம நிலத்தில் வந்தால் நம்மளை நேசிக்கிறவன் பூத கண்ணாடியில் போட்டு தேடினா கூட கிடைக்க மாட்டான். நம்மளை பிடிக்காதவங்க கவுண்ட் பண்ணலான்னு பார்த்தா விரல் பத்த மாட்டேங்குது. அவ்வளோ பேர் இருக்கானுங்க பிடிக்காதவனுங்க. அது பாருங்க, அதான் வெள்ளியங்கிரி, அந்த உச்சி. நேற்றுலாம் அங்கே தான் இருந்தோம். அப்போது சும்மா ஒன்றும் எழுதலை கண்ணதாசன் பாட்டு. எங்கே நிம்மதினு அந்த சென்டென்ஸு கொஸ்டின், எங்கே நிம்மதி, அதுக்கு ஆன்சர் பாருங்க. எங்கோ மனிதன் யாரும் இல்லையோ அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். தலைவா, என்ன தலைவா ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதிட்டு தலைவா. அது நல்ல மனிதர்களை பார்க்கும்போது இந்த உலகம் ரொம்ப அழகாக தெரியுது. சில கசப்பான சூழலில் சில கவனிக்கும் பொழுது அட போடா அப்படின்னு. அவ்வளோ ஏன் சிவன் வந்து ஏன் வெள்ளிங்கிரி போனான்ற செய்தி தெரியுமா? அவரை நம்பி ஒரு பொண்ணு, எப்பா நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. தலைவர் வர்றதுக்கு நேரம் ஆனதுனால அந்த பெண்மணி இப்போ அவங்க தெய்வம் இறந்துட்டாங்க. என்னடா என் என்னை நம்பின ஒரு பொண்ணு செத்து போயிடுச்சே அப்படின்ற ஒரு மிகுந்த மனவேதனையோடு குற்ற உணர்ச்சியோடு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு நிம்மதியை தேடி போயிருக்கார். அப்போது இந்த தெற்கு பகுதியில் உயரமான ஒரு இடம், ஆறாயிரம் அடி உயரம், அங்கே போய் இந்த உலகத்தை பார்த்துருக்கார். அங்கே ஒரு நிம்மதி அடைஞ்சிருக்கார். இது கட்டுக்கதை தானே, இதெல்லாம் ஒரு கதையா என்கிட்ட சொல்கிறேன்னு கேட்குறவங்களுக்கு நான் ஒன்று சொல்ல வரேன் பணிவா. இயேசு இருக்கார்ல, தன்னுடைய சீடர்களுக்கு, ஆ தெரியுதா, பார்த்துட்டீங்க, சிறுவாணி தண்ணி பார்த்துட்டீங்க, வாங்க வாங்க வாங்க. தன்னுடைய சீடர்களுக்கு இயேசு சில நல்ல செய்திகளை சொல்கிறதுக்காக அவர் தேர்வு செய்த இடம் எது தெரியுமா? மலை. மலை பிரசங்கம்னு அதுக்கு பேர். சமநிலத்தில் இருந்தால் தானே மனுஷன் இன்னொரு மனுஷனை எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருப்பான். ஒரு உயரமான மலைகளை கூட்டிகிட்டு போகும்போது மேலேருந்து பார்த்தா எல்லாமே சின்னதாக தெரியும். அப்போ அந்த இடத்துல இயல்பாகவே அந்த ஃபிலாசபி மனநிலை வந்துடும். அதுபோல் நம்ம இந்த மலைகளை பார்க்கும் பொழுது நம் எண்ண அலைகள் சீராக இருக்கும், சந்தோஷமாக இருப்போம். இப்படி சுற்றி ஃப்ரீ ஆக்சிஜன், ஆஸ்துமா பிரச்சனை வராது, ஹார்ட் அட்டாக் வராது. அப்படியே நடந்து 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 நாடி நரம்பு எல்லாம் ஒரு எனர்ஜி வந்துடும். மக்களே, என்ன போட்டிருக்காங்க? Coimbatore forest division, Bolupatti range, okay, year twenty, okay. ஏதோ வேலை செஞ்சுருக்காங்க, அதை பதிவு பண்ணியிருக்காங்க. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், உலகின் ஒரு அற்புதமான வியூ. அதோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதான் வெள்ளியங்கிரி மலை. இது கோவைக்குற்றாலம் இல்லை, ரொம்ப ரெண்டுமே ரொம்ப ஃபேமஸான இடம். இந்த தண்ணி ரொம்ப டேஸ்ட்டு. தண்ணி போய் குடிக்கலாம் வாங்க நண்பர்களே. பார்த்துட்டீங்க, அதோ தெரியுதா? அதுதான் சிறுவாணி தண்ணி நீர்வீழ்ச்சி பார்க்குறீங்க. இதில் என்ன போட்டிருக்கு தமிழக அரசு? குளிக்கும்போது பாறையில் இறங்காதீங்க, சறுக்கி விடும். செல்ஃபிலாம் எடுக்காதீங்க, என் வீடியோ தான், உள்ளே போய் செல்ஃபி எடுக்கல. சரக்கு அடிக்காத, ஷாம்பு போடாத. ரைட், இதுதான் செய்தி. வாங்க சிறுவாணி தண்ணியினுடைய அழகை பாருங்கள். நான் கடைசியாக நான் வரும்பொழுது தண்ணி இப்போ கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இந்த இடத்துல தண்ணி ஒரு பழுப்பு போட்டு வச்சுருந்தாங்க. அந்த அந்த பழுப்பு இருக்குல்ல, இதில் தண்ணி வந்துச்சு. இப்போ தண்ணி இதில் வரல, என்ன ரீசன் தெரியல. இதில் இந்த இடத்துல நாங்கள் தண்ணியில் லாஸ்ட்டாக குடித்தேன் நான். பொருட்கள் விற்கிற இடம் அது, நம்ம மேலே போய்க்கலாம். என்ன நானா ஃபஸ்ட்டாக நான் எல்லாம் வித்தியாசமாக பார்க்குறாங்க. இந்த முன்னாடி ஒரு வண்டி போச்சு. தலைவரா உள்ளே யாருனா இருக்காங்களா? நான் தான் ஃபஸ்ட்டா போயிருக்கு. ஒரு ஒரு ஆள் போயிருக்காரு ஒருத்தர். Okay super. என்னப்பா இது, வெள்ளையங்கிரி போனோம். விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களில் நான் ஒரு ஆளாக இருந்தேன். இப்போ கோவை குற்றாலத்தில் ஐந்து செகண்ட் கொஞ்சம் முன்னாடி வந்தால் பாருங்க, பறக்கிறார் ஒருத்தர் வீடியோ எடுக்கிறதுக்கு. உள்ளே போய் இன்னைக்கு ஒரு குடி குடிக்கிறோம் எல்லாத்தையும் கேமராவில். அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று சிறப்பு மிக்க அந்த கோவை குற்றாலத்தில் யாரும் இல்லை, நான் ஒரே ஆள் தான் குளிக்க போகிறேன். வாங்க என்ஜாய் பண்ணுவோம். மக்களே, யாரும் இல்லை, நான் மட்டும்தான் குளிச்சுருக்கிறேன் கோவை குற்றாலத்தில்.
பார்த்தீங்களா, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம். நன்றி, வணக்கம். இல்லை, தண்ணிலாம் ஒன்றும் குறையில, நம்ம தான் சரியாக அதை வந்து பார்க்காம தண்ணி ஆன் பண்ணியிருக்காங்க போல்.
ஏ வாடா, இங்க இது உள்ள போயிட்டு போட்டோ பிடிச்சிடலாம். டேய், இதுக்குள்ள போயிட்டாலாம் நடந்தோம்.
பார்த்தீங்களா, நம்ம சரியாக புரிஞ்சிக்காம. ஆஹா, திருவாணி திருவாணி தண்ணி மக்களே, இப்பயே குடிச்சிக்கலாம்.
அப்படியே குடிப்போம்.
சிறப்பாக இருக்கு. யார் சொன்னான்னு தெரியல, உலகின் ரெண்டாவது சுவையான நீர்னு. ஃபஸ்ட்டு செகண்ட்லாம் இல்லை, எல்லா இடத்துலையும் இந்த சுனை நீர், மலையிலேருந்து வரக்கூடிய கிடைக்கக்கூடிய அந்த இயற்கையான தண்ணின்றது எப்பவுமே அது சிறப்பு தான், எப்பவுமே அது டேஸ்ட் தான். தடாவில் இருக்கக்கூடிய தண்ணி கூட, தடா வாட்டர் ஃபால்ஸ் ஆந்திராவில் இருக்குல்ல, அது கூட சிறப்பாக தான் இருக்குது. குடிச்சிருக்கேன். ஓகே, நன்றி, பாய். சிறப்பாக முடிச்சிட்டோம் கோவை குற்றாலம் ட்ரிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாய்.